அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. When wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. But when character is lost, everything is lost. நடத்தை, கேரக்டர் இழந்துவிட்டால் எல்லாமே இழந்துவிட்டதாக பொருள். அதற்கு ஹெல்த் என்ற ஆரோக்கியம் வேண்டும். ஆரோக்கியத்தை இழந்துவிட்டால் நம்முடைய மனோபாவம், நடத்தை எல்லாமே இழந்துவிடும், நம்முடைய ஆளுமை இழந்துவிடும். ஆகவே ஆரோக்கியம் என்பது நம் வாழ்க்கையிலே சிறப்புடன் வாழ்வதற்கு மிக மிக அவசியமானது ஒன்றாகும். உடல் ஆரோக்கியம் மிக மிக அவசியம். அதோடு நம்முடைய சொந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்ப உறுப்பினர்களது காரியங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்கள், தோழர்கள், சமூகத்தில் உள்ள பிறருடைய யாருடைய பொருள்களாக, காரியங்களாக, விஷயங்களாக இருந்தாலும் சரி, எவற்றிலும் எந்த காரியத்திலும் எல்லா விஷயங்களிலுமே தான் சுயமாக சிந்தித்து அந்த காரியத்தின் அருமையை ஆலோசித்து அலசி பார்த்து எப்படி செயல்படுவது என்று தீர்மானித்து செயல்பட்டு செயல்பட்டு அதில் நல்ல முடிவை காணக்கூடிய ஆளுமை என்பது அந்த தனித்துவமாகும். அந்த தனித்துவ ஆளுமை ஒருவருக்கு அவசியம் வாழ்க்கையிலே சிறப்பு அடைவதற்கு. உடல் ஆரோக்கியத்தோடு இந்த தனித்துவ ஆளுமையும் மிக மிக அவசியம். அந்த ஆளுமையும் சிறப்படைவதற்கு புத்திசாலித்தனமும் மிக மிக அவசியமாகும். ஆகவே வாழ்க்கையிலே நாம் சிறப்படைவதற்கு, புகழோடு வாழ்வதற்கு, பெருமையோடு வாழ்வதற்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் இந்த மூன்றும் மிக மிக அவசியமான ஒன்றாகும், அவசியம் தேவை. ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி என்பவன் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த மூன்றும் அமையும். அதாவது உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்றும் அவருக்கு அமையும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்றும் இருக்கும், அமைந்திருக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்றும் அமைந்திருக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னாதிபதியாகிய புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய மூன்றும் இருக்கும் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னாதிபதியாகிய சந்திர பகவான் கடகம் லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை, புத்திசாலித்தனம் மூன்றும் இருக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னாதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை, புத்திசாலித்தனம் ஆகிய மூன்றும் இருக்கும் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கன்னி லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய மூன்றும் இருக்கும் என்பதாகும். அதுபோல கடகம் துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய மூன்றும் இருக்கும் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த விருச்சிகம் லக்ன லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய மூன்றும் நிறைந்திருக்கும் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னாதிபதியாகிய குரு பகவான் தனுசு லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்றும் நிறைந்திருக்கும் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்றும் சிறப்புகளும் சேர்ந்திருக்கும், அமைந்திருக்கும், நிறைந்திருக்கும் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலோ அல்லது அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலோ இரண்டாம் இடத்திலோ, கும்பம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ சனி பகவான் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்றும் நிறைந்திருக்கும் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த மீனம் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய இந்த மூன்று சிறப்புகளும் நிறைந்திருக்கும், அமர்ந்திருக்கும். அதோடு சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ்வார் என்பதாகும். உடல் ஆரோக்கியம், தனித்துவ ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனம். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி என்பவன் லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் ஆரோக்கியம், புத்திசாலித்தனம், தனித்துவ ஆளுமை ஆகிய இந்த மூன்று சிறப்புகளும் அமைந்திருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கர் சனிப்பேச்ச ராகுவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.